பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தாசிஉ, தாசிஉனா ஒன்பது, ஒன்பதாவது வகை யாராபாகிறது. ஐ யக்கூன ரஃபு பி தக்தீரில் வாவி, வாவை ஏற்படுத்துவதை கொண்டு ரஃபு ஆகிவிடும். இப்போ வாவை கொண்டு ரஃபு, அந்த வாவு வந்து வெளிப்படையாக வராது, என்ன செய்யணும்? தக்தீரில் இருக்கும். ஆனால் வன்னசுபு வல் ஜர்ரு பில் யாயி, நசபும் ஜர்ரும் யாவை கொண்டு ஆகிவிடும். அந்த யா எங்கே வந்துடும்? லெஃப்டிலேயே வந்துடும். அப்போ வாவை ஏற்படுத்துவதை கொண்டு ரஃபு, யாவை கொண்டு நசபும் ஜர்ரும். ஒயுஹ்தஸ்ஸு ஹாத சின்ஃபு, இந்த ஒன்பதாவது வகை யாராபாகிறது குறிப்பாக்கப்படும். பி ஜம்இல் முதக்கரி சாலிம், முதக்கர் சாலிம் பன்மையை கொண்டு குறிப்பாக்கப்படும். ஏற்கனவே முதக்கர் சாலிம் பன்மைக்கு யாராபு வந்திருக்குது. வாவை கொண்டு ரஃபை, ஏயை கொண்டு நசப் ஜர் படிச்சிருக்கோம்லாமா, வந்திருக்குது. ஆனால் இந்த முதக்கர் சாலிம் பன்மை என்ன அப்படின்னா முலாஃபன் இலா யாயில் முத்தக்கல்லீம், முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் இலாஃபத்து செய்யப்பட்ட முதக்கர் சாலிம் பன்மைக்கு இந்த ஏராபோர். வெறும் முதக்கர் சாலிம் பன்மைக்கு ஏற்கனவே படித்தாச்சு. ஜானி முஸ்லிமூன உலு இஷுருவன அகவாத்துகு படித்தோம்லாமா, அந்த தான் வாவை கொண்ட ரஃபை யாவை கொண்ட நசபு ஜர்ரு. அதே முதக்கர் சாலிம் பன்மையை வந்து முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் இலாஃபத்து செய்யப்பட்டு விட்டால் வாவு மட்டும் தக்தீரில் வரும். நசபுக்கும் ஜர்ருக்கும் அடையாளமாக யா எங்கே வந்துடும்? லெஃப்டிலேயே வந்துவிடும். இன்னொருக்கா பாருங்க, வத்தாசிஉ ஒன்பதாவது வகை யாராபாகிறது. ஐ யக்கூன ரஃபு பி தக்தீரில் வாவி, வாவை ஏற்படுத்துவதை கொண்டு ரஃபு. ஒன் நசுபு வல் ஜர்ரு பில் யாயி லெஃப்லன், நசபுக்கும் ஜர்ருக்கும் பகரமாக யா வரும். அந்த யா எங்கே வந்துடும்? லெஃப்லிலேயே வந்துடும். வயுஹ்தஸ்ஸு ஹாத சின்ஃபு, இந்த ஒன்பதாவது வகை யாராபாகிறது குறிப்பாக்கப்படும். பி ஜம்இல் முதக்கரி சாலிம், முதக்கர் சாலிம் பன்மையை கொண்டு குறிப்பாக்கப்படும். முதக்கர் சாலிம் பன்மைக்கு ஏற்கனவே வந்தாச்சு. இங்கே என்ன அப்படின்னா ஒரு சின்ன மாற்றம். அந்த முதக்கர் சாலிம் பன்மையும் முலாஃபன் இலாஃபத்து செய்யப்பட்ட நிலையில் இலா யாயில் முத்தக்கல்லீம், முத்தக்கல்லீமுடைய யாவின் பக்கம். இப்போ பாருங்கம்மா, முதக்கர் சாலிம் பன்மை அல் முஸ்லிமூன, இதுக்கு நம்ம ஏற்கனவே யாராவது படிச்சிட்டோம். வாவை கொண்டு ரஃபு, யாவை கொண்டு என்ன செஞ்சிடும்? நசபு சர்ரு வந்துருண்டோம். இப்போ நாம் என்ன படிக்க போகிறோம்? இந்த பாருங்க, இந்த முஸ்லீமூன என்பதோடு எதை சேர்க்க போகிறோம்? இப்போ முத்தக்கல்லிமுடைய யாவை சேர்க்கணும். நம்ம இதுக்கு முந்தைய பாடத்தில் படித்தோம். ஒரு இப்போ இருமை பன்மையை மற்றதின் பக்கம் இலாப செய்யும்போது எது போயிடும்? நூன் போயிரும்லம்மா, படிச்சிருக்கிறோம். நூனானி சாக்கித்தானி ரெண்டு நூன்களும் என்ன செஞ்சிடும்? விழுந்துரும். இப்போ எப்படி மாறிட்டு முஸ்லி மூயன் எப்படி செய்யுமா? இப்போ இப்போ பாருங்க, இது எப்படி மாறிட்டு முஸ்லி மூயன் மாறிட்டு முஸ்லி மூயன். இப்போ பாருங்க, ஒரு சட்டம், பொதுவான சட்டம். ஒரே இடத்தில் வாவும் யாவும் ஒன்று சேர்ந்து முந்திய எழுத்து சுக்குன் செய்யப்பட்டிருந்தால் அந்த முந்திய எழுத்தை இரண்டாவது எழுத்தாக மாற்ற வேண்டும். இப்போ பாருங்க, வாவும் யாவும் சுக்குன் ஒன்று சேர்ந்து வாவுக்கு என்ன இருக்குதுமா? சுக்குன் இருக்குல்லம்மா. இந்த வாவை நம்ம என்ன செய்வோம்? இப்போ யாவாக மாற்ற வேண்டும். அப்போ எப்படி மாறிட்டு இப்போ இந்த கசர் வந்து லாமுக்குள்ளது. இங்க பாருங்க, முஸ்லி எப்படி மாறிட்டு இப்போ முஸ்லி முய்ய எப்படி மாறிட்டுமா? இந்த வாவை ஏயா மாற்றுங்கம்மா. ஏயா மாத்திரம் அதுக்கு ஏற்கனவே சுக்குன் இருக்குது. அப்போ முஸ்லீம் முய்யன்னு ஆயிட்டு. இப்போ இந்த ரெண்டு யாவையும் ஒன்றாக்கிடணும். ஒன்றாக்கினா என்ன அர்த்தம்? சத்து போட்டால் போச்சு. எப்படி மாறிட்டு இப்போ முஸ்லி முய்யன் மாறிட்டு. யாவுக்கு தோதுவான யாராபு லம்ம அல்ல, என்னது? கசிர். அப்போ இப்போ எப்படி மாற்றிடணும்? முஸ்லி மிய்ய. அன்னைக்கே நான் சொன்னேன் முஸ்லி மிய்ய. முஸ்லி மிய்யவுடைய அசல் எப்படிமா இருக்கும்? முஸ்லி மூனையன் இருக்கும். இப்போ பாருங்க, முஸ்லி மூனையன் இருந்துச்சு. இலாப செய்யும் போது இருமை பன்மையுடைய நூனை நம்ம போக்கிடணும். போக்கின பின்னால முஸ்லி மூயன் மாறிட்டு ஒரே இடத்தில் வாவும் யாவும் ஒன்று சேர்ந்து முந்திய எழுத்து சுக்குன் செய்யப்பட்டிருந்தால் சுக்குன் செய்யப்பட்ட எழுத்தை இரண்டாவது எழுத்தாக என்ன செஞ்சிடணும்? இது பேர் பதில்பாங்க. பதில்னா புரட்டுதல், மாற்ற வேண்டும். இப்போ எப்படி மாறிட்டு முஸ்லி முய் ய. பாருங்க, முஸ்லி முய் ய. இப்போ இந்த ரெண்டு யாவையும் நம்ம என்ன செய்யணும்? ஒரே யாவாக ஆக்கி சத்து போட்டுடணும். அப்போ முஸ்லி முய்யன் மாறிட்டு யாவுக்கு தோதுவான யாராப்பும் லம் அல்ல, என்னது? கசர். அந்த கசரை போட்டோம் அப்படின்னா இப்போ எப்படி மாறிட்டுமா? முஸ்லி மிய்யன் மாறிட்டு. இங்கே பாருங்க, ஜா அணி முஸ்லி மிய்ய அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னோட என்னுடைய முஸ்லிமான ஆண்கள் என்னிடத்தில் வந்தார்கள். இந்த முஸ்லிமியங்கிறது பன்மைமா இது விளங்குதா? என்னுடைய அசல் எப்படி இருக்கும்? முஸ்லீம் மூனையன் இருக்கும். இது திரும்ப திரும்ப நான் சொல்றேன். நூனை போக்கணும். ஏன் போக்கணும்? இலாஃபத்து வரும்போது எது போயிடும்? இங்க பாருங்கம்மா, கலமானி கலமானி ஜெய்தீன் இப்படின்னு சொல்கிறதா இருந்தால், ஜெய்துடைய ரெண்டு பேனான்னு சொல்கிறதா இருந்தால் கலமானி ஜெய்துன்னு சொல்கிறது தப்பாக போயிடும். இங்கே எதை போக்கிடணும்? நூனை போக்கிட்டு கலமா ஜெய்துன்னு தான் என்ன செய்யணும்? சொல்லணும். விளங்குதா? அந்த மாதிரி இங்கே வந்து முஸ்லிமூன ஏன்னு சொல்லக்கூடாது, நூனு வந்து போயிடும். அப்போ முஸ்லீம் மூயன் மாறிட்டு இந்த வாவை ஏயா புரட்டணும், ரெண்டு யாவை எதுகாம் செஞ்சோம், யாவுக்கு தோதுவாக இந்த லம்மை போக்கிவிட்டு கசரை கொண்டு வந்தோம், முஸ்லிமியன் மாறிடுச்சு. அப்போ பாருங்க, ஜானி முஸ்லிமிய. இப்போ நசபு ஜருடைய நேரத்தில் பாருங்க, ரைத்து முஸ்லி மிய அதே மாதிரி தான் இருக்கும். மரர்த்து பி முஸ்லிமிய. இப்போ அந்த யாழை எத்தனை யார் இருக்குது? ரெண்டு யாருக்கு, ஒரு சுக்குன் செய்யப்பட்ட யாவும் ஒரு ஃபத்தகு செய்யப்பட்ட யாவும். இங்கேயும் அதே மாதிரி தான், சுக்குன் செய்யப்பட்ட யாவும் ஃபத்தகு செய்யப்பட்ட யாவும். இந்த ரெண்டாவது யா வந்து முத்தக்கல்லி முடிய யா, விளங்குதா? இந்த முதல் யா என்னது? அதுதான் நசபுக்கு அடையாளமாக வரக்கூடிய யா, ஜர்ருக்கு அடையா வரக்கூடிய அடையாளமாக வரக்கூடிய யா. அப்போ இங்கே வாவை காணோம். அதான் இங்கே வாவு வந்து நம்ம என்ன செய்யணும்? தக்தீரில் என்ன செய்யணுங்கிறாரு? வைக்கணுங்கிறார். அப்போ வாவை ஏற்படுத்துவதை கொண்டு ரஃபை நசபுக்கும் ஜர்ருக்கும் பாரமாக யா என்ன செஞ்சிருது? லெஃப்டிலேயே வந்துருது. இங்கே நம்ம சத்து செய்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. அப்போ இந்த சத்து செய்யப்பட்டதில் முந்திய எழுத்து முந்திய யா வந்து சுக்குன் செய்யப்பட்டிருக்கும், ரெண்டாவது யா என்ன செய்யப்பட்டிருக்கும்? ஃபத்தகு செய்யப்பட்டிருக்கும். கிதாபில் பாருங்க, தக்கூலு ஃபி ஹாலத்தி ரஃபி, ரஃபுடைய நேரத்தில் நீ சொல்லுவாய், ஜானி முஸ்லிமிய. யாரா போட்டுக்குங்கம்மா, ஜானி முஸ்லிமிய. தக்தீருஹு இதனுடைய ஏற்பாடாகிறது கபுலல் இலாஃபத்தி, முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் இலாஃபத்து செய்வதற்கு முன்னால் இந்த முஸ்லிம் உய்யவுடைய பூர்வீகமாகிறது. எப்படி இருக்கும்? முஸ்லிம் மூனன் தான் இருக்கும். முஸ்லிம் மூன ஃபலம்மா உலீஃப, உலீஃபன் படிக்கணும். ஃபலம்மா உலீஃப, அலாஃபனா இணைத்தான், உலீஃபனா இணைக்கப்பட்டதுன்னு அர்த்தம். இந்த முஸ்லிமூன என்பதை இணைக்கப்பட்ட போது, லம்மாவுக்கு இந்த போதுன்னு அர்த்தம் வரும். லம்மா உலீஃப இந்த முஸ்லிமூன என்பதை சேர்க்கப்பட்ட பொழுது எதன் பக்கம்? இலா யாயில் முத்தக்கல்லி, முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் முஸ்லிமூன என்பதை சேர்க்கப்பட்ட பொழுது, சேர்க்கும் போது எது விழுந்துரும்? பன்மையுடைய நூன் என்ன செஞ்சிருமா? விழுந்துரும். முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் இலாஃப செஞ்சாலும் சரிதான், அல்லது கே கி குமா குன்ன இதன் பக்கம் இலாஃப செஞ்சாலும் சரிதான், அல்லது வெளிப்படையான ஜெய்து அம்ரு பக்ரு ஹிந்து மிஸ்ரு ஜப்பானு இதன் பக்கம் இலாஃப செஞ்சாலும் சரிதான். இருமையுடைய நூனு விழுந்துரும், பன்மையுடைய நூனு என்ன செஞ்சிடும்? விழுந்துரும்.
அதான் ஃபலம்மா உதீஃப இலா யாயில் முத்தக்கல்லிமி, முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் இலாஃபத்து செய்யப்பட்ட பொழுது சக்கத்தத்தின் நூனு, சக்கத்தத்தின் படிக்கணும், சக்கத்தத்தின் நூனு, நூனு விழுந்து விட்டது. எந்த நூனு? முஸ்லிமூனில் நூன் இருக்கலாமா, பன்மையுடைய நூனு, அந்த நூனு விழுந்து விட்டது. இப்போ எப்படி மாறிடுச்சு? ஃபசார மாறிவிட்டது முஸ்லிம் மூய. ஏமா அசல் எப்படி இருக்கும்? முஸ்லிம் மூனையன் இருக்கும். இந்த யாவின் பக்கம் இலாஃபத்தினால எது போயிடுச்சு? இப்போ நூனு போயிடுச்சு. அப்போ முஸ்லிம் மூய. சரி, இப்போ முஸ்லிம் மூய என்பதில் எதெல்லாம் ஒன்று சேருது? வாவும் யாவும் என்ன செய்யுதுமா? ஒன்று சேருது. ஒன்று சேர்ந்து முந்திய எழுத்து வாவுக்கு என்ன இருக்குது? சுக்குன் இருக்குது. பாருங்க, இஜித்தமஅத்து, இஜித்தமஅத்துன்னு படிக்கிறோம். இஜித்தமஅத்து ஃபீஹி, இந்த ஃபீஹியுடைய லமீர் முஸ்லிம் மூய. நம்பர் போட்டுக்குங்கம்மா, ஃபீஹில் ஒரு நம்பர் போடுங்க, அதே நம்பரை வந்து முஸ்லீம் மூயல போடுங்க. இந்த முஸ்லிம் மூய என்பதிலே ஒன்று சேர்ந்து விட்டது அல்வாவு வல் யாவு, வாவும் யாவும் என்ன செய்யுதுமா? ஒன்று சேருகிறது. பாருங்க, கடைசியில் பாருங்க, முஸ்லிம் மூவுக்கு பின்னால் என்ன வருது? வாவு யாவும் என்ன செய்யுது? ஒன்று சேருகிறது. வல் ஊலா, ஊலானா முந்தியதுன்னு அர்த்தம். மின்ஹுமா, மின்ஹுமாடைய லமீர் வாவு யா, அந்த வாவில் யாவில் இருந்து முந்திய எழுத்தாகிறது. அத வாவு சாக்கினத்துன் என்ன செய்யப்பட்டிருக்குது? சுக்கூன் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே குலிபத்தில் வாவு, கலபன புரட்டினான், குலிபன புரட்டப்பட்டதுன்னு அர்த்தம். குலிபத், வாவு வந்து பெண்பாலா இருக்கவே தான் குலிபத்தின் பெண்பாலா வருது. குலிபத்தில் வாவு, வாவை புரட்டப்பட்டது. யா அன், எப்படி புரட்டப்பட்டது? யாவாக புரட்டப்பட்டது. இப்போ எப்படி மாறிட்டு? முஸ்லி மூய முய்ய, இப்போ ரெண்டையே வருதுலம்மா. இப்போ வாவை ஏயா புரட்டதுனால அது ஒரு யா, ஏற்கனவே முத்தக்கலிமுடைய யா ஒன்று இருக்குது. அப்போ முஸ்லி முய்யன்னு மாறிட்டு. உதுகிமத்தில் யாவோ, அதுகம அப்படின்னா நுழைத்தான், புகுத்தினான் அப்படின்னு அர்த்தம். உதுகிம அப்படின்னா புகுத்தப்பட்டது. உதுகிமத்தில் யாவோ, இந்த வாவை ஏயா புரட்டம்லாமா, அந்த யாவை நுழைக்கப்பட்டது. ஃபில் யாயி, முத்தக்கல்லிமுடைய யாவிலே நுழைக்கப்பட்டது. ஏன்னா ஒரே மாதிரியான எழுத்துக்கள் ரெண்டு எழுத்துக்கள் தனித்தனியாக வரக்கூடாது. ரெண்டையும் நம்ம என்ன செய்வோமா? ஒன்று சேர்த்துருவோம்.
சரி, இப்போ ரெண்டையும் ஒன்று சேர்த்தாச்சு. இப்போ யாவுக்கு முன்னால் முஸ்லீம் முய்ய மீமுக்கு வந்து லம்மு இருக்குது. யாவுக்கு தோதுவான ஹரக்கத்து வந்து லம்ம அல்ல, கசுரு. பாருங்க, உபதிலத்தில் லம்மத்து, லம்மத்தை புரட்டப்பட்டது, பில் கசரத்தி, கசரத்தாக என்ன செய்யப்பட்டது? புரட்டப்பட்டது. முஸ்லீம் முய்யன்னு சொல்லக்கூடாமா, யாவுக்கு தோதுவான லம்ம அல்ல, கசுரு. ஆனால் அந்த லம்மை வந்து கசராக நாம் என்ன செய்கிறோம்? இப்போ மாற்றி விடுகிறோம். உபதிலத்தில் லம்மத்தோ, லம்மத்தை மாற்றப்பட்டது, பில் கசரத்தி, கசரத்தாக. ஏன் மாற்றப்பட்டது? லி முனாசபத்தில் யாயி, யாவுக்கு தோதுவாக. முனாசபத்துனா தோதுவாகன்னு அர்த்தம். யாவுக்கு தோதுவான ஹரக்கத்து எதுமா? கசர். வாவுக்கு தோதுவான ஹரக்கத்து எதுமா? லம்மு. அலிஃபுக்கு தோதுவான ஹரக்கத்து என்னது? ஃபத்தகு. அலிஃபுக்கு ஃபத்தகு, வாவுக்கு லம்மு, யாவுக்கு என்னதுமா? கசர். ஃபசார முஸ்லிமிய, எனவே இந்த முஸ்லிமூனைய என்பது மாறிவிட்டது, முஸ்லிமிய என்பதாக மாறிவிட்டது. இது ரஃபுடைய நேரம். நசபு ஜர்ருடைய நேரத்தில் பாருங்க, தகூலு ஃபி ஹாலத்தின் நஸ்பி வல் ஜர்ரி, நசபு ஜர்ருடைய நேரங்களிலே நீ சொல்லுவாய், ராய்து முஸ்லிமிய வ மரர்து பி முஸ்லிமிய. இந்த ராய்த்து முஸ்லிமிய என்பதில் முஸ்லிமிய என்பதும், மரத்து பி முஸ்லிமிய என்பதில் உள்ள முஸ்லிமிய என்பதும், ஜானி முஸ்லிமிய என்பதில் உள்ள முஸ்லிமிய என்பதும் மூன்றுமே தோற்றத்தில் ஒரே மாதிரி தான் என்ன செய்யுதுமா இருக்குது. பாருங்க, தகோலோ ஃபி ஹாலத்தி ரஃபி வன் வல் ஜர்ரி. ஹாலத்துனா நேரம்னு அர்த்தம், நிலை. நசபு ஜர்ருடைய நேரங்களிலே நீ சொல்லுவாய், ராய்த்து முஸ்லிமிய மரர்து பி முஸ்லிமிய. எதை போன்றே நீ சொல்லுவாய்? கஹாலத்தி ரஃபி, ரஃபுடைய நேரத்தில் பி ஐனிகினா அதை போன்றே நீ சொல்லுவாய். பி ஐனிகினா என்ன அர்த்தம்? அதையே அப்படின்னு அர்த்தம். பி ஐனிகிக்கு அப்படியே அர்த்தம் எழுதி வச்சுக்கோங்கம்மா. பி ஐனிகினா அப்படியே. ரஃபுடைய நேரத்தில் எப்படி முஸ்லிமியன்னு சொன்னோமோ அதே முஸ்லிமியவை தான் நசபுடைய நேரத்திலையும் சொல்கிறோம், ஜர்ருடைய நேரத்திலையும் சொல்கிறோம். லாக்கின் என்றாலும் அத்தக்தீரு ஃபீஹிமா கபலல் இலாஃபத்தி. ஃபீஹிமா அப்படின்ட்டா ரஃபி நச நசபு ஜர்ருடைய நேரம்னு அர்த்தம். இந்த ஃபீஹிமுடைய லமீர் வந்து ஃபி ஹாலத்தி நஸ்பி வல் ஜர்ரின்னு போட்டுக்கோங்கம்மா.
கபுலல் இலாஃபத்தி, இலாஃபத்திற்கு முன்னால் முஸ்லிமீன என்றுதான் இருக்கும். இப்போ நசபுடைய நேரத்தில் ஏற்கனவே எப்படிமா இருக்கும்? முஸ்லிமீனன் தான் இருக்கும். அப்படிதானம்மா? முதக்கர் சாலி பண்பைக்கு நசபுடைய நேரத்தில் என்னம்மா ஏறாபு? யாவை கொண்டு நசபும் ஆ ஜர்ரும் வரும்னு படித்தோம். இங்கே ஏற்கனவே யா இருக்குது. இப்போ பாருங்க, இதில் வந்து முத்தக்கலிமுடைய யாவை நம்ம சேர்க்குறோம். எது போயிடும்? நூன் போயிடும். இப்போ இங்கே வாவு இருக்குதா? இங்கே வாவு இருந்த மாதிரி இங்கே வாவு இருக்குதாமா? இல்லை. இங்கே ஏற்கனவே என்னதான் இருக்குது? யா தான் இருக்குது. விளக்குதாமா? இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? இந்த ரெண்டு யாவையும் இதுகாம் செய்கின்றோம். அவ்வளோதான். அங்கே பாருங்க, ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்க. இப்போ முஸ்லி மிய்ய, அது மாதிரி இங்கே பி முஸ்லி மிய்ய. அப்போ இங்கே ஏற்கனவே யா இருக்கு, லெஃப்ட்லேயே யா இருக்குது. மேலே வந்து லெஃப்டில் யா வாவு இல்லை. அதான் வாவை நம்ம என்ன செஞ்சோம்? தக்தீரில் வச்சோம். ஆனால் நசபுடைய நேரத்திலையும் ஜர்ருடைய நேரங்கள்லையும் யா வந்து ஏற்கனவே என்ன செய்யுதுமாங்க இருக்குது. அதான் அவர் சொல்றாரு, நசபு ஜர்ருடைய நேரங்களில் யாவை கொண்டு நசபு ஜர்ரு, நசபு ஜர்ரு எங்கே வந்துருது? லெஃப்டிலேயே வந்துருது. வாவு மட்டும்தான் தக்தீரில் வரும். பாருங்க, தக்கூலு ஃபி ஹாலத்தி நஸ்பி வல் ஜர்ரி ராய்த்து முஸ்லிமிய வ மரத்து பி முஸ்லிமிய கஹாலத்தி ரஃபி பி ஐனிஹி. ரஃபுடைய நேரத்தில் நீ எப்படி சொன்னாயோ அவ்வாறே சொல்லுவாய். லாக்கின்ன தக்தீர ஃபீஹிமா, இந்த நசபு ஜர்ருடைய நேரங்களில் தக்தீர் ஆகிறது. கபுலல் இலாஃபத்தி, இலாஃபத்து செய்வதற்கு முன்னால் எப்படி இருந்துச்சு? முஸ்லிமீன. ஏமா அங்கே படிச்சோம்லமா நம்ம முதக்கர் சாலி பன்மையில் ஜானி முஸ்லிமூன ரைத்து முஸ்லிமீன மரத்து பி முஸ்லிமீன. இது யாவின் பக்கம் இலாஃபத் செய்வதற்கு முன்னால. ஃபலம்மா உலீஃப, இந்த முஸ்லிமீன என்பதை இலாஃபத்து செய்யப்பட்ட பொழுது உலீஃபுடைய அமீர் வந்து முஸ்லிமீன, முஸ்லிமீன என்பதை இலா யாயில் முத்தக்கல்லீம், முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் இலாஃபத்து செய்யப்பட்ட பொழுது சகத்தத்தின் நூனு, இந்த முஸ்லிமீன என்பதில் உள்ள பன்மையுடைய நூனாகிறது விழுந்து விட்டது. ஃபசார முஸ்லிமீய, ரெண்டு யா இருக்குதாமா இப்போ அந்த உதாரணத்தில் முஸ்லிமீய நூன் போயிட்டு அப்படின்ட்டா அது ஏற்கனவே ஒரு யாவுக்கு சுக்குன் இருக்குது. இப்போ நம்ம முத்தக்கல்லிமுடைய யாவை சேர்த்துருக்குறோம், ரெண்டும் சேர்ந்து முஸ்லிமீயன் மாறிட்டு. இப்போ ஒரே இடத்துல ரெண்டு எழுத்து தனித்தனியாக வரக்கூடாது, ரெண்டையும் நம்ம இதுகாம் செய்யணும். அதான் உதுகிமத், இதுகாம் செய்யப்பட்டது. யாவுன் நஸ்பி வல் ஜர்ரி, நசபுக்கும் ஜர்ருக்கும் பகரமாக வரக்கூடிய அந்த யாவை இதுகாம் செய்யப்பட்டது. ஃபீ யாயில் முத்தக்கல்லிம், எதுல எதுகாம் செய்யப்பட்டுச்சு? முத்தக்கல்லிமுடைய யாவில் இதுகாம் செய்யப்பட்டது.
ஃபஹஸ்புன் அவ்வளவுதான். ஃபசார முஸ்லிமிய, எனவே முஸ்லிமிய என்று மாறிவிட்டது. ரஃபவுடைய நேரத்தில் தான் யாவை வந்து வாவா புரட்டணும், விளக்குதாமா? நசபு ஜருடைய நேரங்களில் யாவை யாவா தான் வச்சிருப்போம். ஏன்னா யாவை கொண்டு தான் நசபு, யாவை கொண்டு தான் என்னது வரும், ஜர்ரு வரும்.